பெண் என்று எண்ணி பேசாமல் போன பொன்னத்தினமே சிலையே வா.
டேய் கபடி நோந்து வரா.
எண்ணி பேசாமல் போன பொன்னத்தினமே சிலையே வா. மலர் கொண்ட வந்த தலைவாவா, மனம் பேச வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளாடு பேச கண் மூட வந்த கலை. கோடை காலத்து நிழலே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டியே ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. அருகில் வந்தது உருகி நின்றது உறவை தந்ததே முதலிரவு. இருவர் காணவும் ஒருவர் ஆடிடும் வந்ததே வெண்ணிலவு.
ஆரம்பிச்சுன்னா தெரியும். பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா.
ஏந்தி வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம். ஏந்தி வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம். தேனில் ஊறிய
ஏய் கம்முனு தம்பி.
மலரும் பூமலரும் எட்டி வந்தது கட்டி நின்றது என்றும் சுகமே. இந்த பூமியில் அன்பு மேடையில் என்றும் காதலர் காவியமே. ஏண்டி வாடிங்க.
அக்கா அக்கா சொல்லுங்கக்கா.
ஏண்டி எத்தனை கிராக்கி பார்த்தேன்?
அக்கா இன்னைக்கு நான் யாரு முகத்துல மூச்சேன்னு தெரியல.
ஆ
ஒரு நாளைக்கு பத்து கிராக்கி பாப்பேங்க.
ஐயோ,
ரெண்டாயிரம் மூணாயிரம் சம்பாதிக்கிறேங்க நானுக்கா.
அப்படியா?
இன்னைக்கு பொழுது ஒரு ரூபாய் நான் சம்பாதிக்கல.
ஏண்டி சும்மா வாகர?
சும்மா தாங்கடுக்கிறேங்க.
ஆ
ஒரு கிராக்கி வராத தவச்சுன்னு இருக்கிறேன்.
ஆ
வீட்டுல அரிசி இல்ல, மிளகாய் இல்ல, உப்பு இல்ல, புளி இல்ல, எதுவுமே இல்லக்கா வீட்டுல.
அப்படியா?
எப்படிதான் இன்னைக்கு பொழுது ஒன்றுமே புரியல.
ஒன்றுமே புரியல.
ஏண்டி நீடி?
அக்கா என் கிராக்கியும் ஒண்ணு கூட வரவே இல்லக்கா. வந்த கிராக்கிலாம் கூட போயிடுச்சு.
யாருங்க?
ஆமா அக்கா கிட்ட போயிடுச்சுக்கா.
அப்படியா?
ஆமா அதனால என் அடுப்புலயும் பூனை தூங்கிடுச்சுக்கா.
சரிடி. ஐயோ, என்னடி நீயும் இப்படி சொல்லிட்ட?
ஆமா எனக்கும் கிராக்கி வரவே இல்லை.
பயப்படாத, கடவுள் ஒருத்தர் எப்படியாவது உனக்கு ஒரு பக்கமா காத்தடிக்கும். ஏன்டி நீடி?
அக்கா எனக்கும் அதே நிலைமை தாங்க.
என்னடி எல்லாமே அப்படியே சொல்றீங்க?
அது மட்டும் இல்ல, இந்த ஊர்ல கால் எடுத்து வச்சனோ இல்லையோ, ஆம்பளைங்க இருக்கிறாங்களா கூட எனக்கு தெரியலக்கா.
அப்படி ஏறி வந்தது சுத்துவாங்க வாயிலையோ.
ஏன்
அப்ப இவங்க எல்லாம் இருக்கணும், ஆம்பளை இல்லை இவங்கெல்லாம்.
நான் இவங்களை தவறா சொல்லல, ஆம்பளைங்க எல்லாம் இருக்கிறாங்க, நம்மளுக்கு ஏத்த ஆடவர்கள் யாருமே இல்லை.
சரிடி.
அக்கா எனக்கு நம்பிக்கை இருக்குதுக்கா. போறதுக்குள்ளே பத்து கிராக்கினா பாப்போங்க நம்ம.
பொண்ணே, இந்த புள்ளியார் அப்ப துணையா இருப்பாரு, உங்களுக்கு கிராய்க்கு கூட்டிட்டு வந்து விடுவாரு.
ஆ கண்டிப்பா.
ஆமா எங்களை கேக்குறீங்களே, நீங்க பாத்தீங்களா இல்லையா?
ஏண்டி நான் எங்கடி கிராக்கி பாக்குறேன்? ஒரு நேரத்துல என் மார்க்கெட் அப்படி எப்படி தெரியுமா ஓஹோன்னு ஓடிடுது. இப்ப என் மார்க்கெட்டே குறைஞ்சிட்டு வர கிராக்கி பூரா உங்களை தான் கேக்குது. நான் என்ன எங்க பாக்குது?
அக்கா மார்க்கெட்டு குறைஞ்சிச்சு நினைக்காதீங்க. அந்த ஃபுல்லாவே சரௌண்டிங் ஃபுல்லா வரவன் ஃபுல்லா கிழவெல்லாம் கூட ஒண்ணு தாங்க கேக்குறான். ஆமா
பல்லு போனோம் பல்லு போவாத்தான் கூட என்ன கேக்குறாங்க.
மொத்த பேருமே நாங்க போனா வந்தா சரி எங்க மூவர்கிட்டயே அந்த ஆலப்பந்தால இருக்கிற குணம் அது எப்படி இருக்கிறா எப்படி இருக்கிறான்னு மொத்த பேரும் உன்னை தாண்டி கேக்குறான்.
என்ன கேட்பாங்கடி, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆமா
பக்கத்து ஊரு அக்கத்து ஊரு எதிர் ஊரு பின்னால ஊரு எல்லாமே கேட்பாங்க என்ன, அந்த ஒரு பொண்ணு எப்படி இருக்கான்னு.
ஏன்னா
அந்த
ஆனா என்ன வந்து யாரும் இசிக்க மாட்டாங்க.
ஏண்டி
ஏன் இருக்கிறாங்க? நீங்க தான் மலை அடி வாரத்துல என்ன அருமைங்கிறீங்களே, அதனால மலையாண்டியே வந்துடுறாங்க.
ஏண்டி
ஏன்டி என் ஊர்ல டவர் கடையெல்லாம் மலை மேல தான் இருக்க முடியும்.
மலை மேல ஏங்குறாங்கன்னா இந்த முனிவர்லாம் தவத்துல இருப்பாங்க பாரு. அது பாரு, யாரு வருவாங்க யாரு போவாங்கன்னு
ஏண்டி
தாவத்தில் தண்டி கிடக்கணும் நான்.
தவத்திலேயே உக்காந்துக்கிறாங்க.
அவளுக்கு வயசானாலும் நாலு கிராக்கி நச்சுன்னு பாப்பாடியாவோ.
ஓ கிழவனா பிடிச்சாலும் கிழவன் நல்லா வலுவா பிடிப்பேன்.
ஆமா ஆ
ஏண்டி யாரும் எந்த ஒரு வருத்தமும் படாதீங்க.
ஆ
ஆமா.
கிராக்கி பார்க்கணாக்கா அடுத்த வீடியோ போகலாம், புறப்படுங்க.
உனக்கு இருக்கிறது முதல்ல எவ்வளவு குத்தம்? ஐயோ, உனக்கு இங்க வேலை இல்லையா?
பிரபு, இவள் யார் தெரியுமா? இவள் தான் தந்தரக்கவு டாம் டாம் கலிக்கு. இவள் கோடி விட்டு சுப்பம்.
ஓடி வந்து கக்குமா?
என்னத்தையா
எதனா கக்கு.
அவள் கதோடு இருக்கிற காமாட்சி, இவள் மேல் இருக்கிற மீனாட்சி.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
ஆ ஆமா,
என்னடா கோலம் கொடுது?
என்னாச்சு?
அவள் என்னை உசுப்பேத்துகிறான்.
ஓ, சூடு ஏத்துகிறா.
ஏய் எட்டு பாடியா, ஏய் எட்டு பாடியா, நல்லா இருக்கு.
டேய் டேய்
அவளை போய் சொல்.
ஏய், போ சித்திரகுப்தா, பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
அக்கா பிரபு ஆமா,
தட்டி சிரிக்குக. எங்கு சொல்ல போகிறோம் தெரியாமல் உலகத்தில் கிராக்கை தேடுகிறார்கள், கிராக்கை.
அக்கா, இவ்வளோ வேகமா ஓடி வந்து வழி மடக்குறாங்களே, இவங்க மூவரும் யாருக்கா?
ஏண்டி இவங்கெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியல?
யாரா இருப்பாங்க தெரியலையே.
இவங்க தாண்டி இந்த பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி, செம்முனி, ஜடாமுனிங்க.
பாமுனி யாரு, செம்முனி யாரு, செட்டாமுனி யாரு?
நீ வாழ்முனி, இது ஜடாமுனி, ஐயா எட்டி பக்கத்துல செம்முனி.
ஆ அத்தத்த பம்பப்பா உம்மா யாருக்கு தெரியும்?
என்னங்க? ஆமா, நீங்க யாருங்க? நீங்க ஒரு மார்க்கமா, ஒரு வித்தியாசமா, ஒரு கலரா, ஒரு திம்ஸா இருக்கிறீங்க.
பெண்களே, உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்.
என்ன? ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ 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 ஐயோ, பாவி, எங்க உயிரை பிடிக்க வந்துட்டியாடா பாவி.
அட பாவி பாவி, என்னடா தவறு செய்தோம்?
அட பாவி, நாட்டுல யாரும் செய்யாத தவறா நாங்க செஞ்சிட்டோம், இல்ல யாரும் பண்ணாத தப்பா நாங்க பண்றோம், எங்க உயிரை புடிங்க பாவி.
பெண்களே, தவறு செய்யவில்லையா?
என்ன? ஆமா.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று நினைத்து வாழ்பவன் தான் குடும்ப பெண். அதை விடுத்து அடுத்தவன் குடும்பத்தை குட்டு சோறாக்கிறீர்களே, நீங்கள் எல்லாம் ஒரு பெண்ணா?
பிரபு, மன்னிக்க வேண்டும். என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார்.
எதற்காக?
யமன் பாவி என்று.
எதற்காக?
நான் சம்பளத்தை சரியாக கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டார். அதுக்கு தான் நான் முதலே மன்னித்துக் கொள்ள. அத்தத்தா பம்பா உம்மா எல்லோருக்கும் மந்திரம் தான்.
எனக்கு வா.
என்னங்க, நீங்க யாராவது இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது.
சரி,
நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆணவங்களை கட்டி அணைச்சிருப்போம், எத்தனையோ ஆணவங்களை கட்டி பிடிச்சு முத்தத்தை கொடுத்திருப்போம். அது போல இந்த இடத்துல எங்களை கட்டி அணைச்சு முத்தத்தை
என்ன என்ன
பிரபு, இவன் சொன்ன பிறகு
என்ன
ஜாலியா இருக்கிறாங்க.
ஐடியா பிறக்கிறது. இந்த மானிடர்களை பிடித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கில் தாட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியிலே சொருகிறோம்.
உண்மை? ஆ ஆ,
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே. இந்த ஊரிலே இரண்டு தண்டனை புதிய கொடுப்போமா?
என்ன தண்டனை?
இவர்கள் நால்வரும் கட்டி அணைத்து முத்துத்து கொடுத்து அலைகிறான் அலைகிறான்.
பட்டுமாவி பட்டுமாவி,
இவள் வாயை ஒரு முறை நான் கீப்பதே நிச்சயம்.
உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன்.
சரி, இதை விட சின்ன தண்டனை.
என்ன?
இவர்கள் நால்வரையும் கதற கதற கதற
பட்டுமாவி பவன்
இருக்கிறது உனக்கு, அதுக்கும் இருக்கிறது.
யமதூதரே, நாம் அப்படி செய்யக்கூடாது.
நீ அமன் பிடி போ, நீ அமனேன்னு பிடி
தேவர்கள்
ஏய் இதுடா, இப்ப என்ன சொன்ன இப்ப நீ?
போ. உங்க கற்பையெல்லாம் மயத்து விடுவேன்.
ஆயிடுச்சு ஆயிக்கிற கருப்பு நீ இப்ப தெரியுமா? கருப்பு கருப்பு ஆயிட்டு இறங்கிட்டுன்னு வச்சுக்க, அப்படியே கதற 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 திணற திணற இப்ப கருப்பு நீ போடுறாக்கா.
ஏ எப்படி அங்கேயாது கற்பு
டேய், நாங்க தேவடியா தான் நாங்க இல்லைன்னு சொல்ல, முதல்ல உன் கருப்பு நீ உசாரா காப்பாத்திக்கோ.
எங்களுக்கு அது கற்பு? கற்பை அழிப்பவர் தான் நாங்கள்.
என்னங்க எங்களை கட்டி அணைச்சு மொத்தம் கொடுக்க முடியாதா?
பெண்களே, நீங்கள் நினைப்பது பகல் கனவு. வேண்டாம். சொல்லும் வார்த்தைக்கு வாதத்திற்கு வரதுண்டு, இனி வாதத்திற்கு வரது கிடையாது. நான் இவ்வளவு தூரம் எடுத்துரைக்கிறேன். புறப்படுக. இறப்பது ஒரு முறை, உங்கள் ஆட்கால பூலோகத்தில் முடிந்து விட்டது. சொல்லும் வார்த்தை கேளுங்கள். புறப்படுங்கள்.
நாங்களும் தான் சொல்றோம். விருப்பம் இல்லாம இருந்தா இருந்துருப்போம், விரும்புறீங்க இருந்திருக்கிறீங்க, எங்களை எல்லாம் பண்ணிட்டு போயிடு.
ஆ. என்னை என்னுடைய மனைவியை தவிர
நாங்களும் மொத்தம் வாங்காத இந்த இடத்தை விட்டு போக போறதே கிடையாது.
பார்த்து விடலாமா?
அதையும் நான் பார்க்கறேன்.
ஆகட்டா.
என்னங்க
ஏய் ஏய் ஏய், யாருக்கு?
சின்ன வீடா வரட்டமா, பெரிய வீடா வரட்டமா,
நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடா வரட்டுமா?
வீடா வரட்டமா, பெரிய வீடா வரட்டமா, மேஸ்திரிக்கு சின்ன வீடா வரட்டுமா,
நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடா வரட்டுமா? மேஸ்திரிக்கு பெரிய வீடா வரட்டுமா?
பெரிய வீடா இருந்தா நீ எப்போ என்ன
ஏய், ஏய்,
ஏழு மாடி கட்டடத்துல வேலை நடக்குது.
யாரு?
இங்க ஏழாவது மாடியிலும் ஏழு மாடி கட்டடத்துல வேலை நடக்குது.
ஏய்
இங்க ஏழாவது மாடியிலும் இரும்பும் இருக்குது. சிமெண்ட் மூட்டை அடுக்கி வச்ச கூலம் இருக்குது. சிமெண்ட் மூட்டை அடுக்கி வச்ச கூலம் அங்க நீ நான கட்டியாட இடுப்பு மீது அங்க நீ நான
ஏய்
யமதூதனே!
பிரபு,
அங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
நான் கைலாயம் செல்கிறேன்.
ஏன்? எதற்காக?
அந்த சிவனை பார்க்க போகிறேன்.
எதற்காக?
தங்கள் மீது நான் புகார் கொடுக்க போகிறேன்.
நான் என்ன தவறு செய்தேன்? என் மீது புகார்?
சிறிது நாட்களாக யமன் போக்கு சரி கிடையாது. நாலு செவடியாக வைத்துக் கொண்டு கேட்டால் அப்படி என்று புகார் கொடுக்க போகிறேன். உன் பதவி தூக்க போகிறார்கள், என்னை யமனாக்க போகிறார்கள். நான் லட்சத்தை வாங்கிக் கொண்டு யாரும் பிடிக்க மாட்டேன். எல்லாருக்கும் இருநூறு வயசு.
யமதூதனே!
ஓ
பூலோகத்தில் தான் லஞ்சம் பெருக்கெடுத்து விட்டது.
ஆ
லட்சத்திற்கு நாற்பதாயிரம் ரூபாய் கேட்கிறார்கள் கம்மநாட்டு பயல்கள்.
ஐயோ கேக்குறாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த வைவசுதா பட்டணத்தில் லஞ்சத்தை கொடுக்கலாம் என்று நினைத்து விட்டாய்.
ஐயோ
ஆகையால் உனக்கு முன்பாக கைலாயம் செல்கிறேன், ஈசனை பார்க்கிறேன்.
ஏன் பிரபு? எதற்கு?
இப்பொழுது உரைத்தாயே சிறிய தண்டனை, இரண்டு தண்டனை ஈசனிடத்து உரைத்து உன்னை என்ன செய்கிறேன்?
ஆமா ஐயோ பிரபு வேண்டாம் பிரபு, நானே வந்து விடுகிறேன் பிரபு, நானே வந்து விடுகிறேன்.
படுவார் ஆணவம் அவனுக்கு நயா வஞ்சகங்க.
ஆமா நீங்கள் மட்டும் இருக்கிறீங்க, அங்க எங்க அந்த செவடியா? ஒரு மாதிரியாகத்தான் ஆகட்டும், சைடில் வைத்துக் கொள்.
கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்யக்கூடாது.
வாங்க, உனக்கு பத்து பொண்டாட்டியா நீ அட்ஜஸ்ட் பண்ணுவியா?
படுவாய்.
இங்க அங்கன்னு ஓடிக்கின்னு இருப்ப. நான் ஒரே ஒரு பொண்டாட்டி எங்க நான் பண்ண?
தக்கனுடைய பெண்களை முறைப்படி பத்து பெண்களை திருமணம் செய்தவர் இந்த யமதர்மன்.
எனக்கு எவனும் கொடுக்கலையா? எனக்கு பத்து எவனும் கொடுக்கலையா? நான் என்ன பண்ணிட்டு ஒண்ணு வச்சுக்கினேன்
அதற்காக
அவருக்கு பொறாமையாகுது.
நாமே கீது விடு.
அதற்காக கண்ட பெண்ணெடுத்து போய்விடுவார்.
ஆமா
ஏய் ஏய்
ஏங்க பத்தோட ஒண்ணு பதினொன்னா என்ன வச்சுக்கோங்க, இல்ல அவனை வச்சுக்கோங்க.
என்ன வச்சுக்கோங்க.
ஏய், என்னடா வச்சுக்கிட்டா?
பிரபு, வைத்துக் கொள் என்றால் என்ன தெரியுமா?
என்ன என்ன
நீங்க கதை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவர் கணக்கு நோட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் மிருதங்கத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், இவர் வெட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் தாளத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் தப்பு தப்பாக வைத்துக் கொண்டிருக்கிறார், நான் உழைக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன். இதுதான் வைத்துக் கொள் என்றால் அர்த்தம்.
யமதூதனே, பூலோகத்தில் எதை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், கட்டிய மனைவியை தவிர.
ஆ ஆ ஆ புரியுது.
புரிகிறதா?
நீ பத்து வச்சுன்னு பேசுவ.
ஆணவ பெண்களே, பெண்களே, வைவசுதா பட்டினம் வர முடியுமோ முடியாது?
அட பாப்பா,
என்னங்க, நீங்க எந்த பட்டணத்தை கூட்டாலும் நாங்க வரோங்க, கண்டிப்பா வருவோம், இல்லைன்னா சொல்ல மாட்டோம்.
சரி, பிறகு
எங்கள் நால்வரை ஆசையை தீர்த்துட்டு எங்கள் நால்வரை கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுங்க.
முத்தம் தானே?
நீங்க ஆகாயத்தை கூட்டா கூட நாங்க வருவோம்.
அப்படி போய் உங்கள் எண்ணம் போலாகட்டும்.
ஆமா
முத்தத்தை தருகிறேன், பெற்றுக் கொள்கிறீர்களா?
கொடுங்க.
உன்னை விடு.
உன்னை விடுவதில்லையே, உன்னை விடுவதில்லையே. ஓடு வாழத்தால கேடுபட கொள்ள உன்னை விடுவதில்லை. ஓடு வாழத்தால் கேடுபட கொள்ள உன்னை விடுவதில்லை. மனுஷனுக்கு கொட்டி அளக்காதே. உன்னை விடுவதில்லை. ஓடு வாழத்தால் கேடுபட கொள்ள உன்னை விடுவதில்லை. பாரடு உந்தர பந்து போல் மாற்றுவேன். பாரடு உந்தர பந்து பாரடு உந்தர பந்து போல் மாற்றுவேன். ஏழை கூட வந்து என்னிடம் பேசுறது உன்னை விடுவதில்லை.
இவருக்கு அடித்து கொண்டிருக்கிறாயே, இவங்க கேங்க லீடர் எங்க ஆளக்கான் எங்க இருக்கிறான்? இவன் தான் இந்த கேங்குக்கு லீடர். முட்டா பேத்துரு நீ பெட்டைக்கு மேஸ்தரே. டிகி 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 டிகி. நல்லா பாரியா. அது நல்லா வாங்காத இடமே இல்லை.
ஏய், அப்படியே நிக்கிறடா.
இதுதானே இடுப்பு உனக்கு. எங்க ஆயா வாடி சொல்றது போல் சொல்லிட்டு போட்டு நின்னுங்கிறான். என்ன பிரியாக காட்டுகிறார். ஆஹா, இது ஒரு பிரி கேஸ் போலுகிறது.
யாடி இப்ப என்ன செஞ்சாரு இவரு?
அக்கா இவ்வளோ நேரம் நம்மள அடியான் அடியா அடிச்சாராங்கா. ஆமா, இவர் எனர்ஜிலாம் வேஸ்ட் பண்ணி நம்மள அடிச்சிட்டாரு.
எப்படி இருந்தது அவருக்கு அடிச்ச அடி? அடிச்ச அடி எப்படி இருந்தது?
இவர் அடிச்சடி எப்படி தெரியுமா இருந்தது? பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படிக்கா இருக்கும்?
நல்லா சப்புன்னு இருக்கும்டி.
என்ன கேள்வி கேட்டு விட்டா நீ தப்பு தப்பு என்று அடித்தாய்.
என்ன கேட்டா ஒரு முறை தப்புன்னு.
நாம் தேவர்கள் மூன்று முறை சொல்வோம்.
ஏன்
ஆமா,
ஏய், இப்ப என்ன சொல்லிச்சு அந்த குழந்தை?
அவதான் சொன்னாலும் தப்பு தப்பு.
ஏய், அவ ஒரு முறை தான் சப்ப சொன்னான்.
நான் ஒன்றும் தவறாக உரைக்கவில்லையே.
ஆமா, நாங்கள் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம்.
அவளை போய் நீ எத்தனை முறை சப்ப சொல்றது? ஏன் செவுடா?
எங்க காதிலே ரோமம் அதிகம். ரோமம் என்றால் மயிறு.
சீ, என்னடா எங்களை மயிறு
ஏய், மயிர்னா ஏன் கேவலமா பேசுற?
ஆ ஆ
காஞ்சிபுரத்துக்கு போயிரியா? வரதராஜ பெருமாளுக்கு வீசுவது என்னது?
அது வந்து ஒயிட் கலர்ல வெஞ்சாமரின்னு சொல்லுவாங்க.
வெஞ்சாமரம் என்று சொல்லுவார்கள்.
ஆமா, என்னது?
அது ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா? கவரிமான் மயிறு.
சீ, யாருன்னா ஒரு பகவானுக்கு போய் மயிரில காத்து விடுறோம்.
ஏ போய் பாருங்க, நீ தேடி அங்க தெரியும் உங்களுக்கு.
ஏய்,
இவர்களுக்கு எங்க நேரம் இருக்கிறது? புளிய மரம், பைபாஸ், ஏரிக்கரை என்று சுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தாசி பெண்
ஆமா ஆமா.
எங்கெல்லாம் தலையாயிட்டா எங்களுக்கு அழகா ரூம் எடுத்து ரூம்லயே வர வைப்போம்.
விடியங்க அடிப்பா இப்போது.
ஏ தேவடியாங்களா, எப்படி ஆட்களா உக்கா டவுன் பஸ் மாரி.
ஏய்
ஏன்
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, ஃப்ரீயா காட்டினா பாரு, டவுன் பஸ் ஏறிக்கலாம் இறங்கிக்கலாம்.
அந்த ஃப்ரீ பஸ்ல தான் எல்லாரும் போறாங்க வராங்க.
ஆமாண்டா,
ஆனா யாரு பொம்பளைங்க தான் ஏற முடியும், ஆம்பளைங்க.
ஆ
சீ பொம்பளைலாம் ஏன்னா நாங்க எப்படி
ஆனா எங்க பஸ்ல வந்து பொம்பளைங்களா ஏறக்கூடாது,
ஏண்டா
ஆம்பளைங்க தான் ஏறணும். உங்களுக்கு என்ன தனியா புது பஸ் விடலான்னு நான் வந்து கவர்மெண்ட் கிட்ட பேசலாம்னு இருக்கிறேன்.
ஆனா நாங்க பய பஸ் தான் விடுவோம்.
பழைய பஸ் இருந்தா ஏறணும், புது பஸ் இருந்தா ஏறணும். பழைய பஸ் வந்து புது பஸ் போய் புது பஸ் வந்து பழைய பஸ் விட போறோம்.
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
நாங்க தேவடியானு எங்களை சொல்றேன் இல்ல, தேவடியானு தெருவுக்கு வந்திருக்கிறோம்.
ம்
இவ்வளோ ஆம்பளைக்கு இருக்குது, கண்ணு கட்டின தூரம் பார்த்தாலும் பெரிய ஆம்பளைக்கு தான். பொம்பளை எங்கேயோ ஒண்ணுதான் இருக்குது. ஒருத்தர் கூட வர மாட்டேறாங்க. ஒரு மேலதான் ஒண்ணு போய் தண்ணி போட தேவடியாளுக்கு வந்து தெருவுக்கு.
தொடும் தொடும் எப்படி ஆட்கள் வந்திருக்கிறார்கள், மேடையாண்டே வந்திருங்கோ. தொடும் தொடும்
டேய் டேய் டேய், இதை செய்யவா வந்த வயோசுதப்பட்டிருக்கிறது.
வாய் மூடுங்க.
சொன்னாலே
கரெக்டா செய்யற இந்த வேலை வந்துடு. ஆனா வரோம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோன்னு வச்சுக்க, ஒரு ஐநூறு ரூபாய் உனக்கு கமிஷன் கொடுத்துட்றேன்.
ஐநூறு ஐநூறு
ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா ஆயிரம் ரூபாய் கொடுக்கண்டா, பயப்படாத.
அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு என்னங்க?
ஆமாங்க. என்ன
ஆமா, நான் கேள்வி மாரி கேட்டுங்க.
கேள்விலாம் இல்லைங்க, சேலை.
ஆ அப்படியா?
ஆ என்ன திட்டம்?
என்ன என்ன முடியாதுக்குறியா? என்ன வெயில் கேக்குதா?
இல்லைங்க, ரூம்ல ரூம்ல ஒருத்தர் புக் பண்ணியிருந்தேங்க.
புக்கை பண்ண
ஆமா, ஆயிரம் ரூபாய்க்கு பேசியிருந்தேன், ஐநூறு ரூபாய்க்கு தான் வராங்களாம்.
ஆ சரி சரி போடியா.
சரிங்க.
பிரபு
பெண்களே, கடமை கண் போன்றது, காலம் பொன் போன்றது.
ஐயா,
சொல்லும் வார்த்தை கேளுங்கள். வைவசுதா பட்டினம் வர முடியுமா முடியாதா?
நீங்கள் என்னதான் சாட்டிக் கொண்டு வேட்டையாடினாலும் சரி, என் உடலை தக்க தக்கியாக பேட்டெடுத்தாலும் சரி, உங்கள் உடலில் மொத்தத்தை நீங்கள் வாங்காம செல்ல மாட்டேன்.
அப்படி என்றால் ஏற்றெடுத்தாளா? அப்படியா?
ஆமா,
குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது.
அப்படியா?
குட்டு சோட்டிலே கழுத மோததும் சேட்டிலே எருமை புரளதும் இவை அனைத்தும் உங்களுக்கு.
எப்படி வந்துச்சு?
பெண்களே, வர முடியுமா முடியாதா?
முடியாது.
விட்டு வீடு
விட்டு வீடு வேறடி மனிதனுக்கு கொட்டி இழக்காத விட்டு வீடு வேறடி மனிதனுக்கு கொட்டி இழக்காத விட்டு வீடு வேறடி சாட்டையில் உந்தர மாட்டி அது பேரு சாட்டையில் உந்தர மாட்டி அது பேரு ஏழை கூட மக என்னடி பேசுறது விட்டு வீடு வேறடி.
மாட்டி வந்து
கட்டிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சில் கொள்ளி கட்டிக்கவா நெஞ்சுக்குள்ளே ஒன்றும் இல்லை. கட்டிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சில் கொள்ளி.
ஐயோ.
கரும்பு போல நாளி தரவா, போல நான்
யமதூதரே, சற்று இங்கு வாருங்க.
தாலி.
யமதூதரே, மாட்டிக்கொண்டது.
பரவாயில்லை, மோசமல்லவா, இப்படித்தான் இருக்கும்.
உங்கள் கருவியை உள்ள விட்டு வீசுங்க.
அது பாவம் அல்லவா? கடைக்கிட்ட ரெண்டு நாளைக்கு நிறுத்து பிரபு.
என்ன
இவர்கள் ஆட்டத்தை நான் எல்லாத்தையும் மறந்து விட்டேன்.
எதை வரதோ?
உள்ள ஒரு ஆயாவுக்கு தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஏய்
உரலில் போட்டு வைத்திருக்கிறேன். நான் மசிய குத்தி விட்டு வருகிறேன். அடுத்து இவளை அனுப்பு, நான் சாணாரை கடாசி விடுகிறேன்.
இவனையா ஏய் வச்சுக்கங்க.
ஆமா, இவளை நான் சனாரி கடாசி விடுகிறேன்.
ஏய், எப்படி
உன்னை உரலில் போட்டு நதாக்கு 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 என்று குத்துவேன்.
நீ என்னமா குத்து தெரியுமா? நீ உன் ஒலைக்கு ஏத்து, நீ என் உரல்ல குத்துன்னு வச்சுக்க, என் உரல அப்படியே ரெண்டு ரெண்டா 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 குத்துவேன்.
பிரபு என்னை இது படிச்சுட்டார். பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஏண்டா?
உன்னுடைய திறமை எனக்குத்தான் தெரியும்.
சரி, உள்ளே அனுப்பு. இவளை சனரை கடாசி விடுகிறேன்.
ஏய், ஒரு நைஸா இருக்கு.
அதுக்கு உப்பு காது போட்டு தேய்க்கிறேன்.
டேய், உப்பு காய்ச்சி போடாதடா, சொர சொரன்னு இருக்கும்.
அப்படி என்றால் வழக்கெண்ணெய் போடுகிறேன்.
ஏய், வழக்கெண்ணெய் போடாத, அப்படியே பிசு பிசு பிசுன்னு ஒட்டும்.
ஏ, அதுவும் நன்றாகத்தான் இருக்கும்.
ஏய், ஆயில் மட்டும் எதுனா ஒண்ணு போடுறா.
ஆயில்மெண்ட் என்ன போடுதுன்னு அடிபட்டு அடிக்கிறதுக்கு ஆயில்மெண்ட் போடுது.
தே ஏய், தேங்காய் பேராஷூட்டா போடுறா.
ஓ, பேராசூட்டு நாளையிலிருந்து போடுகிறேன்.
ஆமா, நைஸா இருக்கு, ஏற்கனவே நைஸா இருக்கு, ஒரு மாதிரி கெஞ்சு
ஆகட்டும், வருகிறேன் நான்.
அது அப்படித்தான், அது நடுப்புறம்.
அது ஜெயிட்டா?
ஏங்க அவ சொல்றதெல்லாம் போடாதீங்க.
ஓ ஆ இதுல வேற இது உண்டா?
இதுலயே வேற இருக்குது.
என்னடா இது
அது வந்து புது மாடலு.
புது மாடல்?
அவ சொல்ற மாதிரி தேங்காய் எண்ணெய், மண்ணெண்ணெய், விளக்கெண்ணெய், கெரோசின், பெட்ரோல், டீசல், ஆசிட் இதெல்லாம் போட்டா பொங்கிடும், எரிஞ்சிடும்.
இதெல்லாம் பண்ண விடாது. அப்ப அப்ப என்னத்தான் பார்த்த,
நான் சொல்றத போடுங்க.
என்னத்தான் பண்ணணும்?
இப்ப புதுசா ஒண்ணு வந்திருக்கு, நல்லா கேட்டுக்குங்க.
புதுசாவா? ஆமா, இப்ப புதுசா வந்தது எனக்கு தெரியுமா? கொரோனா வந்துச்சு.
அது இல்ல, அது போட்டா அவ்வளவுதான் போடுவ நீ.
ஆ இப்ப வேற என்ன பார்த்த?
ஒரு வேற ஜெல்லு ஒண்ணு வந்திருக்கு.
ஒரு சொல்லு, அது நான் ஒரு சொல்லு.
ஆமா, என்ன ஜெல்லு தெரியுமா?
ஆ
அலிவேரா ஜெல்லு.
ஆயில் வர சொல்லு. டேய் டேய் என்ன சொல்றாவ? ஆயில் ஆயில் வர சொல்லாம.
அதெல்லாம் தெரியாது.
ஆலிவேரா ஜெல்லுன்னு புதுசா ஒண்ணு வந்திருக்குது.
ஓ, ஆலிவாரா ஜெல்லு.
ஆமா, அது போட்டீங்கன்னா அபிசமா
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நீ சொல்லும் போதே இப்படி இருக்கிற, போட்டா எப்படி இருக்கும்? நான் அதை போட்டு பார்க்கிறேன் முதலில்.
இவளை அனுப்புகிறேன், ட்ரை பண்ணி பாரு. பெண்களே, நான் எவ்வளவு தூரம் எடுத்துரைத்தும்
என்னங்க? ஆ?
உயர உயர ஊக்குருவி பருதாலும் கருடனாக முடியுமா? வான்கோழி தோகை விரித்து ஆடினாலும் ஆடும் மயிலுக்கு ஈடாகுமா? உடல் நிறைய கைதைப்பால் இருந்தாலும் பசுமைப்பாலுக்கு ஈடாகுமா? இவ்வளவு தூரம் எடுத்துரைத்தம் உங்கள் செவிக்கேற்கலை. கல்லிய கல்லிய.
கடியே இது என்ன?